வணக்கம் கடகம் ராசி கடகம் லக்னத்தைச் சேர்ந்த ஆண் பெண் இருபாளர்களுக்கும் இந்த வாரத்திற்கான ராசி ராசிபலங்களை பார்ப்போம் உங்களுடைய ராசிக்கு அபரிவிதமான முன்னேற்றங்களையும் லாபங்களையும் பணவரவுகளையும் அள்ளி கொடுக்கக்கூடிய இடமாக மிக முக்கியமான இடமாக கருதக்கூடிய லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு பதினொன்றாம் இடத்திற்குள் சுக்கிரன் முழுமையான சுபகிரகமான குருவோடு சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருப்பது மட்டுமில்லாமல் விரைவில் ராசிக்கு பனிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்தை பலமுள்ளதாக மாற்றி அமைக்கிறார் குருவும் சுக்கிரனும் சேர்க்கை பெறக்கூடிய இந்த நேரம் என்பது குரு சுக்கிர யோகத்தை அபரிவிதமாக உருவாக்கிக் கொடுக்கிறது எனவே உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான சங்கடங்கள் நிறைந்த நெருக்கடிகள் நிறைந்த பணிகளை கூட நீங்கள் எதிர்பார்ப்பதை விட தெளிவான முறையில் கனகச்சிதமாக செய்து முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நல்லபல நிகழ்வுகளும் கண்டிப்பாகவே உண்டு சுக்கிரன் மற்றும் குருவின் அமைப்பு காரணமாக உத்தியோகத்தில் தற்காலிக பணியில் இருப்பவர்களுக்கு பணி நிரந்தரம் செய்யப்படுவதற்கான அதிர்ஷ்டங்கள் இந்த நேரத்தில் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது நீங்கள் எதிர்பார்ப்பதை விட திட்டமிடுவதை விட நினைப்பதை விட உங்களுடைய ராசிக்கு சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நான்காம் இடத்திற்கும் ராசிக்கு லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பதினொன்றாம் இடத்திற்கும் அதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற சுக்கிரன் குருவோடு சேர்க்கை பெறக்கூடிய இந்த நேரம் என்பது பல்வேறு விதங்களில் கடன் ரீதியான தொந்தரவுகள் தொல்லைகள் பிரச்சனைகள் உள்ளிட்ட மேலும் பல்வேறு விதங்களான சிக்கல்கள் சிரமங்கள் சங்கடங்கள் கஷ்டநஷ்டங்கள் நீங்கும் சுக்கிரனின் அமைப்பு காரணமாக கடகம் ராசிக்காரர்களான நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்க்கக்கூடிய நல்ல பல சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே உண்டு உங்களுக்கு ஏதேனும் பழைய கடன்கள் இருந்தால் அதை முழுவதுமாக அடைப்பதற்கான வாய்ப்புகளை நிச்சயமாகவே சுக்கிரன் ஏற்படுத்தி கொடுக்கிறார் வியாபாரம் உத்தியோகம் மற்றும் தொழில் சார்ந்த விஷயங்களில் அபரிவிதமான பிரம்மாண்டமான அதிரடியான மாறுதல்களை உருவாக்கி கொடுக்கிறார் சுக்கிரன் இந்த நேரம் என்பது உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள் சிக்கல்கள் மன உளைச்சல்கள் அலைச்சல்கள் உடைத்தெறியப்பட்டு ஆதாயங்களும் அனுகூல பலன்களும் இனிதாக நிறைய கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் அருமையாக இந்த வாரத்தில் இனிதாக நிறைய உண்டு என்பதை துல்லியமாக தெள்ளத்தெளிவாக தீர்க்கமாக சுக்கிரன் எடுத்துக்காட்டுகிறார் குருவும் சுக்கிரனும் சேர்க்கை பெற்று குரு யோகத்தை பலமாக அபரிவிதமாக உருவாக்கி கொடுக்கின்றனர் எனவே கடகம் ராசிக்காரர்களான நீங்கள் ஆசைப்படுவதை விட அதிக அளவிலான குடும்ப முன்னேற்றங்களுக்காக பல்வேறு விதங்களான காரியங்களை அற்புதமாக அருமையாக கணக்கச்சிதமாக செம்மையாக கையாள முடியும் மேலும் அவற்றில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெறக்கூடிய விதத்திலும் அருமையான சிறப்பு வாய்ந்த நல்லபல மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சியோகங்களையும் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான நல்லபல வாய்ப்புகளும் நிகழ்வுகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாகவே கடகம் ராசிக்காரர்களான உங்களை அதுவாகவே தேடி வருகிறது நீங்கள் உத்தியோகம் செய்து கொண்டிருக்கக்கூடிய இடத்தில் நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்ற உத்தியோகம் ரீதியான பல்வேறு விதங்களான சலுகைகள் எளிதாக இந்த தருணத்தில் உங்களை தேடி வரும் அதிக அளவிலான மனவருத்தங்கள் கஷ்டநஷ்டங்கள் சிரமங்கள் சிக்கல்கள் நிறைந்திருந்த உறவுகளிடமிருந்த பல்வேறு விதங்களான சங்கடங்கள் விலகி உறவுகள் பலப்படும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் உறவுகளுக்கு இடையே அபரிவிதமான ஒற்றுமை பிறக்கக்கூடிய அதிகரிக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த நேரமாக இந்த வாரம் அமைந்துள்ளது உறவுகள் உங்களுக்கு பலமாக இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் மேலும் நல்ல பல சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அருமையான நிகழ்வுகளும் உறவுகளால் மிகச் சிறப்பாக கைகூடி வருவதற்கான அருமையான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அதிர்ஷ்ட யோகங்களும் உண்டு புதிய ஆபரண ஆடை சேர்க்கைக்கான சிறப்பு வாய்ந்த தருணமாக இந்த காலகட்டங்கள் கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அமைகிறது பூமாதேவியின் அருள் ஆசைகளை முழுவதுமாக பெற்ற பூமிகாரகரான மங்களக்காரரான செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான வாக்கு குடும்பம் தனஸ்தானத்திற்குள் கேதுவோடு சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார் ராசியின் நீச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தில் விரைவில் நுழைய இருக்கிறார் இரண்டாம் இடத்தில் தன்னுடைய பயண காலகட்டத்தை முடிக்கும் தருவாயில் மூன்றாம் இடத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய செவ்வாயின் அமைப்பு காரணமாக கடகம் ராசிக்காரர்களான நீங்கள் பல்வேறு விதங்களான பணிகளை தைரியத்துடனும் துணிச்சலுடனும் அதிவிரைவாகவும் அதிரடியாகவும் செய்து முடித்து காரிய வெற்றிகளை எளிதாக பெறக்கூடிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைய உண்டு கடகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானத்திற்கும் பத்தாம் இடமான வேலை தொழில் ஜீவனஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற செவ்வாயின் அமைப்பு காரணமாக முன்னேற்றங்கள் உறுதியாகவே உண்டு செவ்வாயின் அமைப்பு காரணமாக பொருளாதார நிலை உச்சநிலைக்கு செல்லக்கூடிய விதத்தில் மூன்றாம் இடத்தை நோக்கி நகரக்கூடிய செவ்வாயால் முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் நன்மைகளையும் இனிதாக நிறைய சந்திப்பதற்கான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் உண்டு அடுக்கடுக்காக தொடர்ச்சியாக நல்லபல சிறப்பு வாய்ந்த காரியங்கள் வீட்டில் மிகச் சிறப்பாக கைகூடி வருவதற்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாகவே இந்த தருணத்தில் கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு செவ்வாய் உருவாக்கி கொடுக்கிறார் செவ்வாயின் அமைப்பு காரணமாக உங்களுடைய முதலீடுகளை உயர்த்தி கொள்ளக்கூடிய விதத்தில் புதிய அசையா அசையும் சொத்துக்கள் வாங்குவதற்கான அற்புதமான அருமையான சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நிச்சயமாகவே உங்களுடைய வாழ்க்கையில் இனிதாக நிறைய கிடைக்கிறது புதன் வக்ரம் நிவர்த்தி பெற்று பலமுள்ள அமைப்பிற்கு ஜென்மத்தில் மாறுகிறார் உணர்ச்சி பக்குவமாக நடந்து கொள்ளக்கூடிய ஆற்றல்கள் உங்களை தேடி வரும் கடகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு ராஜயோகாதிபதியாக இருக்கின்ற நவக்கிரகங்களிலேயே முழுமையான சுபகிரகமான குரு ராசிக்கு செலவு ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பனிரெண்டாம் இடத்திற்குள் பலமாக பயணித்துக் கொண்டிருப்பது சிறப்பு உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்பம் வாக்கு தனஸ்தானத்திற்குள் பூமிகாரகரான மங்களகாரகரான செவ்வாயும் ஞானகாரகரான கேதுவும் சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் குரு செலவு ஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பது அதிர்ஷ்டம் எனவே நீங்கள் ஆசைப்படுவதை விட திட்டமிடுவதை விட அதிக அளவில் பல்வேறு விதங்களான சுபநிகழ்வுகளை திட்டமிடுவதற்கும் பல்வேறு விதங்களான நல்லபல சிறப்பு வாய்ந்த முதலீடுகளை மேற்கொள்வதற்கும் அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் இந்த தருணங்களில் நிறைந்து பெற முடியும் குருவின் அமைப்பு காரணமாக கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற தேவையில்லாத பணவிரயங்களை தவிர்த்து முன்னேற்றங்கள் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான ஆற்றல்களையும் அதிர்ஷ்டயோகங்களையும் தோஷமில்லாத சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு உருவாக்கி கொடுக்கிறார் கடகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு யோகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆறாம் இடத்திற்கும் ராசிக்கு ஒன்பதாம் இடமான அதிர்ஷ்ட பாக்கியஸ்தானத்திற்கும் அதிபதியாக குரு இருக்கிறார் இப்படிப்பட்ட குறு மிகவும் பலமாக செலவு ஸ்தானத்திற்குள் சஞ்சரித்து கொண்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் அசையும் அசையா சொத்துக்கள் சேர்க்கை இனிதாக நிறைய கிடைக்கும் உங்களுடைய சுப சுபச்செலவுகளாக மாற்றியமைத்துக் கொள்ளக்கூடிய அதிர்ஷ்ட யோகங்களும் சந்தர்ப்ப வாய்ப்புகளும் இனிதாக நிறைய கிடைக்கும் இந்த தருணங்களில் நல்ல பல சிறப்பு வாய்ந்த புது புது திருப்பங்கள் ஏற்படக்கூடிய அபரிவிதமான மாறுதல்களை உருவாக்கிக் கொடுக்கிறார் குரு ஒரு சில காரியங்களில் முடிவுகளை எடுக்க முடியாமல் தவித்துக் கொண்டிருந்த சூழ்நிலைகளில் நல்லதொரு மாறுதல் கண்டிப்பாக உண்டு இந்த தருணத்தில் மனமகிழ்ச்சி சந்தோஷம் நிறைவு இனிமை நிறைந்து கிடைக்கும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் தந்தை தாயாருடன் இருந்து கொண்டிருந்த கசப்பான நிகழ்வுகள் சங்கடங்கள் மனவருத்தங்கள் முழுவதுமாக நீங்கும் ஒற்றுமை பலப்படுவதற்கான அற்புதமான அருமையான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைய உண்டு குருவின் அமைப்பு காரணமாக உடன் பிறந்தவர்களுக்கு இடையே இருந்து கொண்டிருந்த அனாவசியமான மனக்கசப்புகள் சங்கடங்கள் சிக்கல்கள் இந்த நேரத்தில் குறைந்து மறையும் குடும்பத்தில் வாழ்க்கை துணைகளுக்கு இடையே இருந்து கொண்டிருக்கின்ற கருத்து மோதல்கள் மன வருத்தங்கள் முழுவதுமாக விலகி ஒற்றுமை பிறந்து அதிகரிக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த தருணமாக இந்த வாரம் நிச்சயமாகவே அமைவதற்கான சாத்தியக்கூறுகளும் சந்தர்ப்பங்களும் நல்ல பல நிகழ்வுகளும் கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நிறைய உண்டு இன்னும் சொல்லப்போனால் பல்வேறு விதங்களான பிரம்மாண்டமான அதிரடியான மாறுதல்கள் உங்களுடைய வாழ்க்கையில் சிறப்பு வாய்ந்த யோக பலன்களை அள்ளி அதிர்ஷ்டங்கள் உறுதியாகவே உண்டு திருக்கணிதத்தின்படி உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்திற்குள் வலிமை வாய்ந்த கிரகமான சனி நுழைந்துவிட்டார் எனவே இந்த தருணங்களில் சிறப்பு வாய்ந்த நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அதிர்ஷ்ட யோகங்களும் கடகம் ராசிக்காரர்களான உங்களை தேடி உறுதியாகவே வருகிறது அதிக அளவிலான காரிய தாமதங்கள் தடைகள் கஷ்டநஷ்டங்கள் என எல்லா விதமான பிரச்சனைகளையும் நிச்சயமாகவே அடித்து நொறுக்குவதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்ட யோகங்களும் சந்தர்ப்ப வாய்ப்புகளும் நிறைந்து உண்டு உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்திற்குள் சனி திருக்கணிதத்தின்படி நுழைந்து பயணித்துக் கொண்டிருக்கிறார் எனவே உறுதியாகவே நீங்கள் எதிர்பார்ப்பதை விட பல்வேறு விதங்களான நன்மைகளும் வளர்ச்சி வாய்ப்புகளும் முன்னேற்ற யோகங்களும் இந்த நேரத்தில் சனியின் அமைப்பு காரணமாக உங்களை தேடி வரும் நீங்கள் ஆசைப்படுவதை விட மிகப்பெரிய அளவிலான அதீதமான சிரமங்கள் சிக்கல்கள் நிறைந்தது என்று இருந்து கொண்டிருக்கின்ற எல்லா விதமான காரியங்களிலும் இருந்து கொண்டிருக்கின்ற பிரச்சனைகளையும் நிச்சயமாகவே அடித்து நொறுக்குவதற்கான நல்ல பல சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கண்டிப்பாகவே கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு உண்டு தைரியத்துடன் துணிச்சலுடன் தன்னம்பிக்கையுடன் செயல்படக்கூடிய உங்களுக்கு பாதியிலேயே நின்று போய் இழுபரியாக இருந்து கொண்டிருந்த பல்வேறு விதங்களான பணிகளை இந்த நேரத்தில் மிகச் சிறப்பாக கையாண்டு கணக்கச்சிதமாக செய்து முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெற முடியும் உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களின் மூலமாக உருவான பல்வேறு விதங்களான சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகளுக்கு உறவுகள் பலப்படக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த நல்ல பல தீர்வுகள் இந்த நேரத்தில் உங்களை தேடி வருவதால் மனதில் மகிழ்ச்சி சந்தோஷம் இனிமை மனநிறைவு அதிகரிக்கும் உங்களுடைய எதிர்மறையான எண்ணங்களை நீக்கி சிறப்பு வாய்ந்த நல்ல நல்லபல முன்னேற்ற யோகங்களை கடகம் ராசிக்காரர்களான நீங்கள் உறுதியாகவே சந்திக்க முடியும் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் பிரம்மாண்டகாரகரான ராகவும் ராசிக்கு இரண்டாம் இடமான வாக்கு தனஸ்தானம் குடும்பஸ்தானத்திற்குள் கேதுவும் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார்கள் பின்னோக்கி பயணித்து கடகம் ராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையை முன்னோக்கி உயர்த்தக்கூடிய விதத்தில் அதிக அளவில் பங்குகளை வகிக்கக்கூடிய கிரகங்களாக இருக்கின்ற ராகுகேதுக்கள் இந்த நேரத்தில் கடகம் ராசிக்காரர்களான நீங்கள் ஆசைப்படுவதை விட ஒரு சில அபரிவிதமான அருமையான சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் உருவாக்கி கொடுக்கிறது ஏனெனில் ராகு குருவின் பார்வையோடு பயணித்துக் கொண்டிருக்கிறார் ராககேதுக்களை பொறுத்தமட்டில் சற்று சிறப்பான அமைப்புகளை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கின்றன என்றாலும் சற்று விழிப்புணர்வுடன் கவனத்துடனும் பல்வேறு விதங்களான பணிகளில் இந்த நேரத்தில் செயல்படுவது சிறப்பு சூரியன் உங்களுடைய ஜென்ம ராசிக்குள் நுழைந்து பயணித்துக் கொண்டிருக்கிறார் உங்களுடைய ராசிக்கு சாதகமானவராக சகாயமானவராக இருக்கின்ற சூரியன் ஜென்மத்தில் இருப்பது சாதகமில்லை என்றாலும் பண விரயங்கள் கட்டுப்பாட்டுக்குள் வரும் கடகம் ராசிகாரர்களான உங்களை பொறுத்தமட்டில் இந்த நேரத்தில் ஒன்பது கிரகங்களின் சஞ்சார அமைப்புகளும் அவற்றின் அபரிவிதமான அதிரடியான மாறுதல்களும் நல்ல சிறப்பு வாய்ந்த முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் நன்மைகளையும் உருவாக்கி கொடுக்கின்றன இந்த தருணங்களில் நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பதை விட உங்களுடைய ராசியாதிபதியாக இருக்கின்ற அதிவேகமாக பயணிக்கக்கூடிய கிரகமான சந்திரன் இருபத்து நான்காம் தேதி முதல் வளர்ப்பிறை சந்திரனாக பயணிக்க இருப்பது சிறப்பு உங்களுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடிய சந்திரனின் அமைப்பு காரணமாக நீங்கள் எதிர்பார்த்து ஆசைப்பட்டு காத்து கொண்டிருப்பதை விட அதிக அளவில் நீங்கள் திட்டமிடுவதை விட சிறப்பு வாய்ந்த நல்ல பல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் எளிதான முறையில் கைகூடி வருவதற்கான அருமையான அற்புதமான நேரமாக இந்த வாரத்தை மாற்றிக் கொடுக்கிறது திடீரென உருவாகக்கூடிய பல்வேறு விதங்களான மாறுதல்கள் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மனக்கவலைகள் சங்கடங்கள் என மேலும் பல எல்லா விதமான சிக்கல்களையும் சிரமங்களையும் அடித்து நொறுக்கி அவ்வாறான பிரச்சனைகள் அனைத்தையும் உங்களுக்கு நன்மைகளும் பணவரவுகளும் முன்னேற்ற யோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான ஆற்றல்களையும் அதிர்ஷ்ட யோகங்களையும் அள்ளி கொடுக்கிறது இந்த தருணங்களை அதிக அளவில் முன்னேற்றங்களும் நன்மைகளும் வளர்ச்சிகளும் நிறைந்தவைகளாக மாற்றிக்கொள்ள முருகப்பெருமானுக்கு அர்ச்சனை செய்யுங்கள் உங்களுடைய பிரச்சனைகள் விலகும்